thirumavalavan அவர்களே, உங்களை முறைத்து பார்த்தால் நீங்கள் ஆள் வைத்து எங்களை அடிப்பீர்களா அப்படின்னு எல்லையில நம்ம நாட்டிற்காக போரிடக்கூடிய ஒரு இராணுவ வீரர், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர் thirumavalavan அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
தான் ஒரு தலித் தலைவன் அப்படின்னு சொல்லி கொண்டு தெரியக்கூடிய இந்த thirumavalavan வாய் பேச்சுல மட்டும்தான் வந்து நான் ஒடுக்கப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன், நான் வந்து ஒரு சொசைட்டியால் அப்ரஸ் ஆனவன் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. ஆனா மனப்பான்மை, புத்தி, செயல் எல்லாமே வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மை, ஒரு அரகன்ஸ் அப்படிங்கறதான் வெளிப்படுத்துது. இது எப்படின்னா, ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி ஒரு மேல வண்டி விட்டுவிட்டு, அதுவும் வக்கீல் மேல வண்டி விட்டுட்டு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு முன்னாடியே போலீஸ் முன்னாடியே விட்டுட்டு அவருடைய தொண்டர்களை உசுப்பேத்திட்டு போய் அவன் அடிடா அப்படிங்கிறது, அடிச்சுட்டு அவனை சித்திரவதைப்படுத்தி அவனை மிரட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வீடியோ ரிலீஸ் பண்றது, அந்த வீடியோல தெரியாம பண்ணிட்டாங்க, மன்னிச்சுக்கோங்கப்பா அப்படி சொல்லியிருந்தா அது வேற. ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, என்ன முறைச்சு பார்த்தா ஒரு ரெண்டு தட்டு தட்டி விட்டேன் அப்படிங்கிறான். இப்ப இங்க வந்து உன்னுடைய ஒரு விக்டிம் மென்டாலிட்டி இவ்வளவு நாளா நீங்க பில்ட் பண்ணி வச்சது எல்லாமே போயிருச்சு. நான் வந்து சொசைட்டியால பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் ஒரு இந்த ஜாதியை சேர்ந்தவனால எல்லாருமே என்னை வந்து அமுக்குறாங்க, பிதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வச்ச இந்த கட்டமைப்பு எல்லாமே போயிருச்சு. இங்க வந்து நீ என்ன முறைக்கிற, நான் உன்னை அடிக்கிறேன், அதேதான் நீ வந்து செருப்பு போட்டுட்டு வந்திருக்க, நான் உன்னை அடிக்கிறேன், நீ கோயிலுக்குள்ள வர நான் உன்னை அடிக்கிறேன், இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் இருக்கு? இது எல்லாமே ஆதிக்க மனப்பான்மை தான். என்ன ஒரு உயர் ஜாதிக்காரன் பண்ணா அது ஆதிக்க சாதி மனப்பான்மை, நீ வந்து பண்ணா அது வந்து ஆதிக்க சாதி இல்ல.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமாக thirumavalavan அவர்கள் செய்கின்ற இந்த ஆபத்தான அரசியலை thirumavalavan அவர்கள் உணர வேண்டும். thirumavalavan அவர்களே இப்படி பேட்டி கொடுத்து கொண்டிருந்தால் அவருடைய தொண்டர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். அதாவது மோசமான நிலை என்றால் திருமா நம்ம தலைவரே சொல்லிட்டாரியா, யார் நம்மளையும் முறைக்க கூடாது, நம்மளை முகத்துக்கு முகம் கூட பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்து அடிப்போயா அப்படிங்கிற மனநிலைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள்லாம் சென்று விடுவார்கள். அது இன்னும் ஆபத்தான ஒரு சூழ்நிலையை தான் தமிழ்நாட்டில் உருவாக்கும். thirumavalavan அவர்கள், நீங்க கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆடக்கூடாது. தயவு செஞ்சு அடங்குங்க. காட்சிகள் மாறும், அடுத்த ஆட்சி வந்து மாற்றம் ஏற்படும். அதனால விடுதலை சிறுத்தை கட்சிகள் மென்மேலும் வளர வேண்டும் என்றால், தமிழக மக்களிடத்தில் ஒரு நல்ல பேரை வாங்க வேண்டும் என்றால் இந்த ரவுடி ரவுடி அரசியலை விட வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.